நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு மாநில அளவிலே பரிசு பெற்றிருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக இந்த நிகழ்ச்சியிலே ஐந்தாம் ஆண்டு நிறைவு விழா என்று போட்டிருக்கிறது. ஐந்து ஆண்டுகள் நிறைவடையக்கூடாதே என்று எண்ணுகின்ற இந்த நேரத்திலே, இந்த காலகட்டத்திலே மிக மகிழ்ச்சியோடு சொல்லலாம், ஐந்து ஆண்டு நிறைவு பெற்றிருக்கிறது இந்த நல்லா பேசுங்க நல்லதே பேசுங்க என்கின்ற நிகழ்ச்சி. ஆக இந்த நிகழ்ச்சியிலே வரவேற்புரை ஆற்றிருக்கின்ற திருமதி கற்பகவல்லி சிவகுமார் அவர்களே, சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற அன்பு அண்ணன், சிரிக்க வைப்பதிலும் சிந்திக்க வைப்பதிலும் வல்லவர், நாங்கள் சார்ந்திருக்கின்ற இயக்கத்திற்காக தமிழ்நாடு முழுவதும் உழைத்து கொண்டிருக்கின்ற என் அன்பிற்கினிய அண்ணன் திண்டுக்கல் i Leoni அவர்களே, போட்டியினுடைய நடுவர் இங்கே அண்ணன் அவர்கள் சொன்னது போல தலைவர் கலைஞர் அவர்கள் விட்டு சென்ற பணியை இன்றைக்கு மேற்கொள்ள வருகை தந்திருக்கின்ற என்னுடைய ஆருயிர் நண்பர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாநில இலக்கிய அணி தலைவர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் முகவை தென்னவன் அவர்களே, இதற்கெல்லாம் ஒரு காரணகர்த்தாவாக விளங்கி கொண்டிருக்கின்ற, இறுதியாக நன்றியாட்ட இருக்கின்ற என்னுடைய அன்பு அக்கா அமுதா லியோனி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டிருக்கின்ற எங்கள் இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற மாநில நிர்வாகி அன்பு சகோதரர் அப்துல்லா அவர்களே, இளைஞரணி அமைப்பாளர்கள் அன்பு அன்பு சகோதரர் சிற்றரசு அவர்களே, செந்தில் அவர்களே, இன்றைக்கு எங்களுடைய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலே இந்த இயக்கத்தில் ஒரு இளைஞர் பட்டாளத்தை சேர்த்திருக்கின்ற அன்பு சகோதரர் நவீந்தர் அவர்கள் உள்ளிட்ட இங்கே வருகை தந்திருக்கின்ற இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற அனைத்து பெரியவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். பொழுது போகவில்லையே என்று எண்ணுவோர் மத்தியிலே பொழுது போதவில்லையே என்று உழைத்து கொண்டிருப்பவர் தான் எங்களுடைய செயல் தலைவர் தளபதி அவர்கள். ஆக அவருடைய தவ புதல்வனாக இன்றைக்கு இங்கே வருகை தந்து இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற என்னுடைய ஆர்வி நண்பன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு சினிமா நிகழ்ச்சி என்றால் அந்த மேடையில் எப்படி பேச வேண்டும், ஒரு அரசியல் மேடை என்றால் அங்கே எப்படி பேச வேண்டும், ஒரு கருத்தரங்கம் என்றால் அங்கே தன்னுடைய உரையை எப்படி அந்த உரை வீச்சை இங்கே செலுத்த வேண்டும் என்பதெல்லாம் நன்கு அறிந்தவர். மீன் குஞ்சுக்கு நீந்த கற்றுத்தர தேவையில்லை என்கின்ற அந்த உதாரணத்திற்கு முழு எடுத்துக்காட்டாக விளங்கி கொண்டிருப்பவர் தான் என்னுடைய நண்பன், ஆர்வ நண்பன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. எத்தனையோ நிகழ்ச்சிக்கு அவருடன் நான் சென்றிருக்கிறேன். ஆனால் இந்த நிகழ்ச்சி என்பது உள்ளபடியே அவர் மனசார ஆசைப்பட்டு வந்த ஒரு நிகழ்ச்சியாகத்தான் இதை நான் பார்க்கின்றேன். ஏன்னா பொதுவாக ஒரு நிகழ்ச்சி என்று நான் ஒப்புக்கொண்டு விட்டு அந்த நிகழ்ச்சிக்கு அவரை அழைத்து செல்ல வேண்டும் என்று சொன்னால் அந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறது ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் நான் சொல்வேன். நான் இத்தனை மணிக்கு நம்ம போகணும், ரெடியாக இருக்காங்க எல்லாம் என்ன. இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு நாட்களாக அது எத்தனை மணிக்கு நிகழ்ச்சி, எத்தனை மணிக்கு நம்ம கரெக்டாக போகணும், ஏன்னா லியோன் என்னை கூப்பிட்டுருக்காங்க, அதுவும் ஒரு பேச்சாளர்களை நாம் பெருமைப்படுத்துகின்ற ஒரு நிகழ்ச்சி என்று அவர் சொன்ன பொழுது உள்ளபடியே எங்களுக்கு அது எந்த குடும்பத்திலிருந்து வந்தது என்பது நமக்கெல்லாம் நன்கு தெரியும். ஆக இது போன்ற ஒரு நிகழ்ச்சியில் அது ஒரு பெரிய நிகழ்ச்சியாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது, பிரம்மாண்டமாக இருக்க வேண்டும் என்கின்ற அவசியம்லாம் கிடையாது. அந்த நிகழ்ச்சியின் முக்கியத்துவத்தை உணர்ந்து அதற்கு முக்கியம் தருகின்ற ஒரு தலைவரின் பேரனாக, தளபதியின் மகனாக இன்றைக்கு நான் அவரை நான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆக இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டிருக்கின்ற, பரிசு பெற்றிருக்கின்ற அனைவருக்கும் எங்களுடைய திருச்சி மாவட்டத்தின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, அதே போல் அண்ணன் லியோனி அவர்களுக்கும் அக்கா அமுதா அக்கா அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். திண்டுக்கல்னால் ரெண்டு விஷயம் ஃபேமஸ்ஸு. முன்னாடி பூட்டு, இப்போ பிரியாணி, அதுக்கடுத்து எங்கள் அண்ணன் லியோனி அண்ணன் தான். நல்லா பேசுங்க, நல்லதே பேசுங்க. இந்த ஐந்தாம் ஆண்டு நிறைவு விழாவில் வரவேற்புரை ஆற்றிருக்கும் கற்பகவல்லி சுகுமார் அவர்களே, என்னுடைய நண்பர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, அண்ணன் லியோனி அவர்களே, அண்ணன் தென்னவன் அவர்களே, நன்றியுரையாற்றிருக்கும் அக்கா அமுதா லியோனி அவர்களே, வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்களே, கழகத்து தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் வந்து நான் இந்த மாதிரி விழாக்கள்லாம் கலந்துக்க ஆரம்பிச்சிட்டேன் கட்சியுடைய விழாக்களில் அப்படின்னு தெரிஞ்சு நான் தான் சென்ற மாதம் மார்ச் ஒன்றாம் தேதி செயல் தலைவர் அவருடைய பிறந்தநாள் விழாவை ஒட்டி இளைஞர் இளைஞர் எழுச்சி நாள் விழாக்கள்லாம் நலத்திட்ட உதவிகள்லாம் கலந்துக்கிறேன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து என்கிட்ட தேதி கேட்டாங்க. நிறையா மாவட்ட செயலாளர்கள் அவங்களுடைய பகுதிக்கு நான் வர வேண்டும். ஆனால் நான் வந்தது நிறையா போகாமல் கொஞ்சம் அமைதி காத்துக்கிட்டே இருந்தேன். ஏன்னா பத்திரிகை நண்பர்கள்லாம் வந்திருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் சில சிலர்லாம் பிடிக்கல. நான் அந்த மாதிரி இந்த மேடையில் ஏறுறதெல்லாம் பிடிக்கலன்னு சொல்ல, அவங்களுக்கு ஏதோ ஒரு புதுசாக இருந்திருக்கு. நிறையா பேர் வந்து இது மாதிரி எங்களுக்கு தேதி வேணும், அந்த மாதிரி நாங்களும் நலத்திட்ட உதவி தரோம் அப்படின்னு. நான் வந்து இருங்க பொறுங்க நான் சொல்கிறேன், படப்பிடிப்பு இருக்குது, ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கிட்டு வந்துட்டு இருந்தேன். சரி அதை கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுவோம் அப்படின்னு. ஆனால் அண்ணன் லியோனி அவர்கள் கேட்ட உடனே என்னால் மறுக்கவே முடியல, உடனே கொடுத்துட்டேன். பத்து நாள் முன்னாடி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன் நான். அதுக்கு என்ன காரணம்னா, லியோனி அண்ணனை வந்து எனக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக தெரியும். அவர் கழகத்தில் நான் இணைச்சிக்கிறதுக்கு முன்னாடியே இன்றைக்கி அவர் இன்றைக்கி சொன்னாங்க அந்த மாதிரி நான் விழா நாயகன் அப்படின்னு. உண்மையாகவே இந்த விழாவின் நாயகன், அந்த பேச்சு போட்டியில் ஜெயித்த அந்த ஐந்து நபர்களும் அண்ணன் லியோனி அவர்கள் தான். என்ன ஒரே ஒரு பெருமையாக இருந்துச்சு, ஆனால் வருத்தமாக இருந்துச்சு. ஜெயித்த அஞ்சு பேரில் நாலு பேர் பெண்களாகவே இருந்தாங்க. அட்லீஸ்ட் இன்னும் ஒரு ஆம், அது பெருமையான விஷயம் தான். நான் அதை வந்து ஒரு குறையாக சொல்லலை. இருந்தாலும் பா போனால் போதும் கொடுத்துருக்கீங்க, எங்களுக்கு விட்டு கொடுத்துருக்கீங்க. ஆனால் ரெண்டு பெண்கள்னால நம்ம நாடு எவ்வளோ கஷ்டப்பட்டுச்சு பார்த்தீங்களா? ஆ, அதுக்காக சொல்லலை. ஜெயிச்ச உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இன்று அண்ணன் லியோனி அவர்கள் வந்து என்னை வச்சு இந்த விழா நடத்தியிருக்காங்க. ஆனால் என்னென்னா, அண்ணன் லியோனி அண்ணனை வச்சு நான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு விழா நடத்தியிருக்கேன். அண்ணனுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரில. நாங்கள் தங்கியிருக்கோம், நாங்கள் வேளச்சேரியில் டாக்டர் சீதாபதி நகர் நகரில் வந்து ஒரு ஒரு வருடமும் பொங்கல் விழான்னு நினைக்கிற பொங்கல் விழாவை ஒட்டி நிறையா நிகழ்ச்சிகள் நடத்துவோம். அதில் வந்து ஒரு வருஷம் வந்து நாங்கள் வந்து அண்ணன் லியோனி அண்ணன் அவர்கள் வந்து அழைச்சி ஒரு மிகப்பெரிய ஒரு பட்டிமன்றம். நான் அண்ணனுடைய எல்லா பட்டிமன்றமும் நான் கேட்டிருக்கேன். இது வரைக்கும் நான் வரைக்கும் ஒன்று ஒன்று கூட நான் வந்து நான் தவறுனது கிடையாது. இப்போ அவரோட விழாவில் நான் வந்து கலந்துக்கிட்டு இருக்கிறது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். வரும்போது நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள், வரும்போது இந்த சினிமா பாட்டெல்லாம் போட்டிங்க, நான் நடித்த சினிமா பாட்டெல்லாம். நான் இங்கே வந்து ஒரு சினிமா நடிகனாக வரல, நான் வந்து முரசொலியுடைய நிர்வாக இயக்குநராக வந்திருக்கேன். நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தோட கடைசி தொண்டனாக தான் நான் இங்கே வந்திருக்கேன். அதுதான் எனக்கு சினிமா நடிகனை விட அதுதான் எனக்கு ரொம்ப பெருமை. நல்லா பேசுங்க, நல்லதே பேசுங்க. நானும் சி தொலைக்காட்சிக்காக நான் வந்து தொடரெலாம் தயாரிச்சிருக்கேன். ரொம்ப கஷ்டம் எனக்கு தெரியும். அது அஞ்சு வருஷமாக இவ்வளோ சிறப்பாக நடத்திட்டு வந்திருக்காங்க. அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள் அண்ணன். அண்ணன் தென்னவன் அண்ணன் சொன்னாங்க, இந்த மாதிரி முதல் வருஷம் வந்து முதல் ஆண்டு நிறைவு விழா வந்து தலைவர் கலைஞர் அவர்கள் அவர் பரிசளித்தார். நான் தான் அப்பவும் நடுவராக இருந்தேன் அப்படின்னு. இப்போ வந்து அண்ணா அது உங்களுக்கு பெருமை இல்லை, எனக்கு தான் பெருமை. இப்போவும் நீங்கள் தான் நடுவராக இருக்கீங்க. நான் வந்து இந்த விழாவில் வந்து கலந்துக்கிட்டு உங்களை எல்லாம் க சந்தித்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. உங்களெல்லாம் சந்திக்க இந்த ஏற்பாடு பண்ண அண்ணன் லியோனி அண்ணன் அவர்களுக்கும் அமுதா லியோனி அவர்களுக்கும் விழா ஏற்பாளர்களுக்கும் கலைஞர் டிவி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐந்து ஆண்டுகளாக நாங்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நல்லா பேசுங்க நல்லதையே பேசுங்க என்ற நிகழ்ச்சிக்கு ஐந்தாம் ஆண்டு நிறைவு விழாவிற்கு வருகை தந்து நடுவராக பணியாற்றி இந்த ஐந்து பேச்சாளர்களை தேர்வு செய்வதற்கு உறுதுணையாக இருந்த எங்களை போன்ற பேச்சாளர்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் நீ தென்னவன் அல்ல என்னாலும் என்னவன் என்று சொல்கின்ற அளவிற்கு அவருடைய இலக்கிய பேச்சினால் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை கவர்ந்து இன்று தமிழகம் முழுவதும் தன்னுடைய அயராத உழைப்பினால் இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் தமிழர்களுக்காக ஒரு தலைவர் உழைத்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அதுதான் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய செயல் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். அப்படிப்பட்ட தலைவராலும் த செயல் தலைவராலும் பாராட்டப்பட்ட எங்களுடைய அருமை அண்ணன் முகவை தென்னவன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து எங்களை எல்லாம் பெருமைப்படுத்தி இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூன்றாம் தலைமுறை அவருடைய தந்தையார் தாத்தா அன்பில் தர்மலிங்கம் ஐயா அவர்களை நான் மேடையில் அவரிடம் பரிசு வாங்கியிருக்கிறேன். திருச்சியில் ஒரு நாள் திருச்சியில் நடந்த ஒரு மருத்துவர்கள் ஐஎம்ஏ இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் நடத்தின ஒரு பேச்சு போட்டியில் நான் திண்டுக்கல்லேருந்து வந்து கலந்துக்கிட்டு அங்கே மேடையில் எனக்கு பரிசு கொடுத்தது நம்ம அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய தாத்தா அன்பில் தர்மலிங்கம் ஐயா அவர்கள்தான். நான் ஆறாவது படிக்கும்போதே எனக்கு முதலில் ஒரு பரிசினை கொடுத்து என்னை உற்சாகப்படுத்தினார். அதன் பிறகு அவருடைய தந்தையாரிடம் ஒரு பெரிய ரோல் இது ஷீல்டு ஒன்று வாங்கியிருக்கேன். பேச்சாளர்களுக்கெல்லாம் நடந்த ஒரு பாராட்டு விழா மங்கள மகால் திருச்சியில் நடந்தது. அப்பொழுது மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய தந்தையார் அவர்கள் ஒரு ஷீல்டு ஒன்று எனக்கு கொடுத்தாரு. அதுவும் என் வீட்டில் இருக்குது. இப்பொழுது அவருடைய மகனான என்னுடைய இனிய தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இன்னைக்கு ஒரே மேடையில் எனக்கு கூட உட்கார்ந்துருக்காரு. அவர் திருவெறும்பூரில் கலந்துக்கிட்ட ஒரு நிகழ்ச்சியில் எனக்கு ஒரு நினைவு பரிசு கொடுத்தாரு. அதுவும் வீட்டில் இருக்குது. அவங்க தாத்தாட்ட வாங்கின ப்ரைஸு, அவங்க அப்பாட்ட வாங்கின ப்ரைஸு, அவர்கிட்ட வாங்கின நினைவு பரிசு மூணையும் வாங்குகிற அளவுக்கு எனக்கு அந்த காலகட்டம் ஒத்துழைப்பு தந்தது உண்மையிலே எனக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை. இன்னும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோட மகன்கிட்ட கூட ஒரு சீல்டு வாங்கினோம்னு எனக்கு ஒரு ஆசை. காரணம் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. அப்படி ஒரு பாரம்பரியமாக கலையும் அரசியலும் தொடர்வது என்பது சாதாரண விஷயம் அல்ல. இன்னைக்கு நமக்கு நட்சத்திரமாக அல்ல, ஒரு சாதாரண மனிதனாக அவர் நடித்த படத்திலேயே நான் மிகவும் ரசித்து பார்த்த படம் மனிதன் என்ற ஒரு அருமையான படம். அதில் வழக்கறிஞராக அவர் செய்த அந்த கேரக்டர் உண்மையிலே நான் ரொம்ப அதை ரசித்து பார்த்தேன். அவருடைய ஒரு நடிகருடைய படங்கள் வெற்றி அடையணும்னா முதல்ல பாட்டு ஹிட் ஆகணும்.
பழைய படங்கள்லாம் நல்ல பாடகர்கள் தான் ஹீரோக்களாக இருந்தாங்க. தியாகராஜ பாகவதர் திருச்சியை சேர்ந்தவர் தான். அவர் பேரில் ஒரு கலை மன்றமே இருக்குது திருச்சியில், தியாகராஜ பாகவதர் க கலையரங்கம்னு ஒன்று இருக்குது. அவர் காலத்திலேருந்து நல்லா பாடினவங்களுடைய படங்கள் தான் நிறைய ஹிட்டாச்சு. தியாகராஜ பாகவதருடைய பாட்டு எப்படி இருக்கும்னா அது ஒரு தனி ஸ்டைல். அது மன்மதலீலையை வென்றார் உண்டோ. தமிழ் சினிமா வரலாறுலேயே அதிகம் பேர் கேட்ட முதல் பாடல் எதுன்னா தியாகராஜ பாகவதர் அவர்கள் நடித்து அவரே பாடின பாட்டு. அதன் பிறகு அந்த பாட்டில் வந்த இடையில இருக்கிற வரிகள் எல்லாம் சமஸ்கிருத வரிகளாக இருந்ததுனால கஷ்டப்பட்டு மனப்பாடம் பண்ணி மக்கள்லாம் பாடினாங்க. என்று திராவிட இயக்கங்கள் திரைப்படத்திற்குள் வந்ததோ அதன் பிறகுதான் சுத்த தமிழ் சொற்களில் பாடல்கள் வந்தது. அந்த தமிழ் சொற்களில் பாடிய அந்த பாடலுடைய வரிகளுக்கு முதல் சொந்தக்காரர் நடிப்பிசை புலவர் கே ஆர் ராமசாமி. அவர்தான் தன் காதலியை வர்ணிக்கும் போது செந்தமிழ் நாட்டு சோலையிலே சென்று பாடி திரியும் பொங்குயிலே, தென்றல் அடிக்குது என்னை மயக்குது தேனமுதே இந்த வேளையிலே, செந்தமிழ் நாட்டு சோலையிலே சென்று பாடி திரியும் பொங்குயிலே அப்படின்னு ஒரு பாட்டு பாடியிருப்பார். பேரறிஞர் அண்ணா கதைவசனம் எழுதிய காதல் ஜோதிங்கிற படத்தில் அதில் ஒரு அருமையான காட்சி அமைச்சிருப்பார். நடிகர் ரவிச்சந்திரன் வந்து ஒரு குதிரை வண்டிக்காரர். அவர் வந்து ஒரு விதவையை காதல் பண்ணுவார். ரெண்டு பேரும் வேறு ஜாதி, ஒருத்தர் தாழ்ந்த ஜாதி என்று சொல்லப்படுகிறவர், இன்னொருத்தர் உயர்ந்த ஜாதி. ரெண்டு பேருக்கு ஒரு காதல் பாட்டை அண்ணா அவர் கூட எழுதியிருக்கலாம், அல்லது ஒரு கவிஞரை கூட எழுதியிருக்கலாம், எழுத சொல்லியிருக்கலாம். ஆனால் ஒரு வில்லுப்பாட்டு கலைஞரை வச்சு ஒரு பாட்டு எழுதினார். டாக்டர் சீர்காழி கோவிந்தராஜன் பாடின பாட்டு. அந்த பாட்டு எல்லாரும் கேட்டிருப்பீங்க. உம்மேல கொண்ட ஆசை உத்தமிய மெத்த உண்டு, சத்தியமா சொல்லு ரெண்டி தங்க ரத்தினமே, தாழ முடியாது கண்ணே பொண்ணு ரத்தினமே. அதில் என்ன எழுதியிருப்பார்னா, ஈரோட்டு சந்தையிலே எனக்கு வேட்டி எடுத்துக்குவோம், காஞ்சிபுரம் சிலுக்கு சேல தங்க ரத்தினமே. அப்போ வசனம் எழுதின அண்ணாட்ட கேட்குறாங்க, தமிழ்நாட்டில் பல ஊர்களில் வேட்டி நெய்கிறாங்க, அது என்ன ஈரோட்டு சந்தையில் போய் வேட்டி வாங்க ஏன் எழுத சொன்னீங்கன்னு. அப்போ தான் அண்ணா சொன்னார், எத்தனையோ ஊர்களில் வேட்டி நெய்யலாம், என்னுடைய குருநாதர் தந்தை பெரியார் பிறந்த அந்த ஈரோட்டில் வேட்டி வாங்கி கட்டினா தான் அந்த கற்றவனுக்கு சுயமரியாதையும் பகுத்தறிவும் வரணுங்கிறதுக்காகத்தான் ஈரோட்டு சந்தையில் எனக்கு வேட்டி எடுத்துக்குவான், என் ஊரை நான் விட்டு கொடுக்க முடியாதுன்னு தான் காஞ்சிபுரம் சிலுக்கு சேலைன்னு எழுத சொன்னேன்னு பேரறிஞர் அண்ணா அன்னைக்கு அந்த காதல் ஜோதியில் பாட்டு எழுதினார். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் பூம்புகார் படத்தில் ஒரு வசனம் எழுதியிருப்பார். அதில் பார்த்தீங்கன்னா கோவலன் கண்ணகியை வர்ணிக்கும் போது, கோவலன் கண்ணகியை பார்த்து கேட்கிறார், நீ சோழ நாட்டுக்காரியாச்சே, ஆனால் உன் முகத்தில் எப்படி பாண்டிய நாடும் சேர நாடும் குடிகொண்டன? அதுக்கு கண் கண்ணகி சொல்வா, போங்கள், என் முகத்தில் எப்படி சேர நாடும் பாண்டிய நாடும் வர முடியும்? அதுக்கு கோவலன் சொல்வார், உன்னுடைய புருவத்தை பார்த்தால் சேர நாட்டினுடைய சின்னமான வில் உன் புருவத்தில் தெரிகிறது. உன் கண்களை பார்த்தால் பாண்டிய நாட்டின் சின்னமான மீன்கள் உன் கண்களில் தெரிகிறது. நீ சோழ நாட்டுக்காரி. மொத்தத்தில் உன் முகத்திலும் உன் உடலிலும் உன் அழகிலும் தமிழகத்தையே நான் பார்க்கிறேன்னு காதலியை வர்ணிக்கும் போது கூட தமிழகத்தை பார்த்த தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அப்படி அவருடைய பாரம்பரியத்தில் வந்து நம்ம இன்றைய நட்சத்திரம் இளைய சூரியன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய படங்களில் வந்த பாட்டுக தான் இன்றைக்கி சின்ன பிள்ளைக பூரா கேட்டு சந்தோஷமாக ரசிக்கிற பாட்டு அவருடைய பாட்டு தான். என் பேரனுக்கு மட்டும் ஒரு பாட்டை இப்போ நான் போட்டேன்னு வச்சுக்கோங்க, மேடையில் ஜம்ப் அடித்து வந்துடுவேன். லாலா கடை சாந்தி உன்னால ஆனேனே நாம் பூந்தி. அவன் அந்த மழலையில் அந்த பாட்டை பாடுறத பாருங்க, ஆங்க கையை தாங்கி உங்க ஆங்க நான் பூங்கின்னு. ஒரு மூணு வயது பையனை ஒரு நடிகனுடைய பாட்டு கவர்கிறது என்று சொன்னால் அவர் இன்னும் பல தலைமுறைகளுக்கு மிகச்சிறந்த நடிகராக இருப்பாருங்கிறதுக்கு அதுதான் எடுத்துக்காட்டு. அந்த பாட்டுக்கு அவர் பண்ண ஆக்ஷனை நீங்கள் நாளைக்கு திரும்ப ஏதாவது டிவியில் போட்டு பாருங்களேன், ரொம்ப டாப்பாக இருக்கும். அவர் நடித்த அந்த முதல் படம் ஒரு கல் ஒரு கண்ணாடியில் சென்னை பாஷையில் ஒரு பாட்டு, அவரும் சந்தானமாக ஆடியிருப்பாங்க. வேணா மச்சான் வேணா இந்த பொண்ணுங்க காதலு, மூடி திறக்கும் போதே உன்னை கவுக்கும் கோட்டருன்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டை பாடாத காலேஜ் பயல்களே கிடையாது. அடுத்த செக்ஷனை கரெக்ட் பண்ணார் அந்த பாட்டில். நயன்தாராவினுடைய ரசிகர்களுக்கென்றே நயன்தாரா என்ற பெயர் வர்ற மாதிரி ஒரு பாட்டு, அதுவும் ஹாரிஸ் ஜெயராஜுடைய இசையில் விலாசினி ராகம். அந்த ராகம் ரொம்ப அழகான ராகம். ஊரெல்லாம் உன்னை கண்டு வியந்தாரா, அன்பே உன் காதல் சொல்லி நயந்தாரா, கண்ணே உன் காதல் கண்டு கலைந்தாரா, அன்பே உன் காதல் கண்டு கலைந்தாரா. அதில் ரெண்டு பேரும் அந்த ரொமான்ஸ் வந்து சும்மா கஜா முஜான்னு இல்லாமல் அப்படி பக்கத்தில் போகிறது, அப்படி லைட்டாக டச் பண்ணுற மாதிரி அது ஒரு அற்புதமான ரொமான்ஸ் பண்ணியிருப்பார். அது வந்து குடும்பத்தோடு அந்த பாட்டை உட்காந்து பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு காதல் காட்சியில் ஒரு தமிழ் பண்பாடு மாறாமல் நடிக்கக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல குடும்பத்தினர் அனைவரும் ரசிக்கக்கூடிய ஒரு நடிகராக இன்னைக்கு அவர் வலம் வந்து கொண்டிருக்கிறார். கலைத்துறையில் இன்னும் பல மென்மேலும் பல சாதனைகள் அவர் புரிய வேண்டும் என்று உங்களுடைய பலத்த கரவொலியோடு அவரை வாழ்த்துவதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
அதுக்கு அடுத்து தமிழ் சினிமாவில் பல நம் மாவட்ட மொழிகளில் பாட்டு வந்திருக்கு. ஐயர் பாஷையில் ஒரு பாட்டு வந்திருக்கு. அடுத்தாத்து அம்புஜத்தை பார்த்தேளா, அவ ஆத்துக்காரர் கொஞ்சிறத கேட்டேளா, அடித்தாலும் பிடிச்சாலும் அவ ஒன்னா சேர்ந்துக்கிறா, அடித்தது கொன்று பிடிச்சது கொன்று புடவைய வாங்கிக்கிறா, பட்டு புடவைய வாங்கிக்கிறா, அடுத்தாத்து சங்கதி எல்லாம் நமக்கேண்டி அப்படின்னு அப்படியே டிப்பிக்கல் பிராமின் பாஷையில் ஒரு பாட்டு. தூத்துக்குடி பாஷையில் ஒரு பாட்டு இருக்கான். முத்து குளிக்க வாரியலா, மூச்சை அடக்க வாரியலா, சங்கு வலி போமா ஏலா ஏலா, அம்மளுக்கும் சொந்தம் இல்லையோ, ஏடா முத்தம்மா உம்மனசு எம்புட்டு எங்கிட்டே தான் சொல்லுடியம்மா, அடநாளாம் மாசத்துல அம்மா கிட்ட நம்மள கூப்பிட்டதென்னடியம்மா, மாமோய் முத்து கொடுக்க வாரிகளா. தூத்துக்குடி பாஷையில். சென்னை பாஷையில் ஒரு பாட்டு வந்துச்சு. வாவாத்தியாரே ஓட்டாண்ட நான் வர்றேன் காட்டி நான் விட மாட்டேன், ஜாம்பஜார் ஜக்கு நான் சைதாப்பேட்டை கொக்கு அப்படின்னு வந்துச்சு. ஆனால் தஞ்சாவூர் பாஷையில் இது வரைக்கும் ஒரு பாட்டு கூட வந்ததில்லை. அந்த தஞ்சாவூர் பாஷையில் வந்த ஒரே காதல் பாட்டு என்னுடைய அருமை தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நடித்த அந்த படத்தில் தான். இன்னும் எந்த பாட்டுன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. எழுதின கவிஞர் தஞ்சாவூர்காரர், கவிஞர் யுகபாரதி. அதனால் அந்த தஞ்சாவூர் வார்த்தையை எடுத்தோன்ன போட்டு எழுதியிருப்பார். எம்புட்டு இருக்குது ஆசை அப்படின்னு ஒரு பாட்டு. எம்புட்டுங்கிற வார்த்தையை தஞ்சாவூர்காரங்க தான் சொல்லுவாங்க. எம்புட்டு குசும்பு இருந்தால் நீ என் மகளையே நீ லவ் பண்ணுவ ஏண்டா அப்படிம்பாங்க. தில்லான மோனம்பல்ல மனோரமா பேசுவார். இம்பூட்டு நாள் இந்த கோயிலில் நான் தீயன் ஆடிக்கிட்டு கிடந்தேன், யாரோ மோகனாங்கின்னு ஒரு சட்டாமில் அவங்க வந்துக்கிட்டு புதுசாக ஆடுறாங்களாம்ல, ஏங்க சண்முக சுந்தரம் அவங்க மோகனாங்கிறவங்க உங்கள் மேலே எம்பூட்டு ஆசை வச்சுருக்காங்க தெரியுமா? அந்த எம்புட்டு உம்புட்டு எங்கிட்டு அங்கிட்டுன்னு பேசுகிறது பூரா தஞ்சாவூர்காரங்க. அந்த மொழியில் ஒரு அந்த பாஷையில் ஒரு பாட்டு எம்புட்டு இருக்குது ஆசனை யுகபாரதி எழுதி இமானுடைய இசையில் அருமையாக பாட்டு. அவருடைய பாடல்கள் இன்று குழந்தைகளிலிருந்து பெரியோர்கள் வரைக்கும் ரசிக்கக்கூடிய பாடல்கள் அவருடைய படத்தில் வர்றது ஒரு பெரிய சிறப்பு. அதை விட உதயநிதி அவர்களிடமிருந்து நாம் எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பண்பு, எளிமை, சிம்பிளிசிட்டி, அது வந்து சாதாரணமாக யாருக்குமே வராது. படத்தில் சும்மா ஒரு காய்கறி விற்கிறவனா நடித்தவன், காய்கறி விற்கிறவன் நடித்தவன் என் கூட கங்கா கௌரியில் கங்கா கௌரியில் ஒரு மார்க்கெட்டில் காய்கறி விற்றுக்கிட்டு இருந்தான். அவன் என்னை பார்த்துட்டு, சார் நீங்கள் கங்கா கௌரியில் சார் லியோனி சார் தானே, தம்பி என் கூட ஒரு விழாவுக்கு வரணும், மேனேஜரை பாருங்க சார் அப்படின்னா. இந்த காய்கறி விற்கிற ஒரு எக்ஸ்ட்ரா நடிகராக நடித்த நீ போய் மேனேஜரை பாருங்கிறிய ஐயான்னு. ஆனால் தம்பிக்கிட்ட நான் வந்து இந்த மாதிரி ஒரு விழாவுக்கு வாங்கன்னு சொன்ன உடனே எந்த விதமான மறுப்பும் சொல்லலை. நான் இப்போ ஷூட்டிங்கில் இருக்கேன், முடிஞ்ச பிற்பாடு நானே ஒரு தேதியை பார்த்து உங்களை கூப்பிட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னார். நான் தேதி கேட்டது தான் அவரிடம். ஆனால் தேதியை அவரே எனக்கு தொலைபேசியில் கூப்பிட்டு இந்த தேதியில் நான் வருகிறேன்னு சொன்னார். அந்த எளிமை. பொருள்களில் திடப்பொருள் இருக்குது, திரவப்பொருள் இருக்குது, வாயு பொருள் இருக்குது. திடப்பொருள் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி அதனுடைய ஷேப்பை வேணாலும் மாற்றலாம். ஒரு இரும்பை வந்து அருமையான சிலையாக மாற்றலாம், கம்பியாக மாற்றலாம், உருண்டையாக மாற்றலாம். ஆனால் ஒரு திரவத்தை பார்த்தீங்கன்னா எந்த பாத்திரத்தில் ஊற்றுறோமோ அந்த பாத்திரத்தோட வடிவத்தை திரவம் பெறும். ஆனால் எளிமையாக லேசாக இருக்கிற காற்று தான் உலகம் முழுவதும் நீக்கமர நிறைந்திருப்பது காற்று தான். ஏன் தெரியுமா? அது மிக எளிமையாக லேசாக இருப்பதால் தான். எந்த மனிதன் தோற்றத்திலும் பண்பிலும் பாசத்திலும் பழக்கத்திலும் எளிமையாக இருக்கிறானோ அவனைத்தான் உலகம் மிகப்பெரிய தலைவனாக உயர்த்தி கொண்டாடும் என்பதற்கு நம்ம தம்பி தான் ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. நானே அவர்கிட்டருந்து அந்த ப பண்பை நான் கற்றுக்கிட்டேன் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. ஏன்னா அவரை வர்ணித்து மேடையில் கூப்பிடலாம்னு ஒரு பெரிய கவிதையை எழுதி வச்சிருந்தார் பிரவீன். அவருக்கு வர்ணிக்கிறதுக்கு ஒரு பெரிய கவிதையை எழுதி ரொம்ப ஆசையாக இருக்கிறதுலே அதுக்கு தான் ரொம்ப நேரம் செலவழித்து ரூம் போட்டு சிந்திச்சு எழுதியிருந்தேன். அதை வாசிக்கிறதுக்கு வேகமாக ஒடியாந்து வாசிக்கிறதுக்குள்ளே பரவாயில்ல அதெல்லாம் இருக்கட்டும் நான் வந்து பேசுகிறேன் அப்படின்ட்டு அந்த வர்ணனை பற்றி கவலையே படாமல் நான் பேசுகிறேன்ட்டு அவரே தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு மேடையில் பேசினார். பார்த்தீங்களா? இந்த எளிமையை நாம் எல்லோரும் அவரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் இந்த காற்றை போல் எளிமையாக உலகம் அனைத்தும் நீக்கமர நிறைந்திருக்கும் காற்றுக்கு முடிவும் இல்லை, தொடக்கமும் இல்லை. எங்கள் அருமை தம்பி உதயநிதி ஸ்டாலினுடைய கலை பயணத்திற்கு தொடக்கம் இருக்கலாம், ஆனால் அதற்கு முடிவில்லை. மிகப்பெரிய உச்சத்திலே அவர் கலைப்பயணத்திலே வெற்றி அடைந்து விரைவில் இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் விருதினை பெறுகின்ற சிறந்த நடிகராக அவர் நமது ஏகோபித்த ஆதரவுடன் அவருடைய கலைப்பயணத்திலே அவர் வெற்றியடைந்து அவருடைய அரசியல் பயணம் அவர் என்ன முடிவெடுத்திருக்காருன்னு எங்களுக்கெல்லாம் தெரியாது. நான் ஒரு கலைஞன், பேச்சாளன், பாடகன் என்ற முறையில் இன்னொரு கலைஞனை நான் வாழ்த்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். விரைவில் அடுத்த ஆண்டிற்குள் இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் விருதை பெறும் சிறந்த நடிகராக அவர் வர வேண்டும் என்று உங்களுடைய பலத்த கரவொலியோடு என்னுடைய அருமை தம்பியை ஒரு கலைஞன் என்ற முறையிலே வாழ்த்தி மென்மேலும் அவர் சிறப்படைந்து தன்னுடைய குடும்ப பெருமையையும் மக்கள் அவர் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பையும் பாசத்தையும் அவர் மிக சிறப்பாக பெற்று உங்களுடைய அபிமானத்தோடு நல்ல கலை பயணத்தினுடைய வெற்றி நாயகனாக அவர் திகழ வேண்டும் என்று வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கலைமாமணி திண்டுக்கல் ஐ லியோனியின் நல்லா பேசுங்க நல்லதே பேசுங்க ஐந்தாம் ஆண்டு நிறைவிழா மற்றும் மாநில அளவிலான பரிசளிப்பு விழா. வரவேற்புரை வழங்கிய திருமதி கற்பகம் கற்பகவள்ளி சிவகுமார் அவர்களுக்கும், இளைய சூரியன் உதயநிதி ஸ்டாலின் நிர்வாக இயக்குனர் முரசொலி அவர்களுக்கும், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எம்எல்ஏ திருவெறும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் தம்பி அவர்களுக்கும், என் உயிரில் மன அண்ணன் முகவை தென்னவன் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை எப்படி தொடங்கினேன், இந்த அஞ்சு வருஷம் எப்படி கொண்டு வந்தேன் அப்படின்னா, இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் பொதுவாக எனக்கு மீடியானே எனக்கு என்னென்னு தெரியாது. ஆக்சுவலாக எனக்கு வந்து இவர் பின்னாடியே போய் இவருக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்த என்ன இந்த நிகழ்ச்சிகளை வர வச்சது இந்த மக்கள் தான். போயிட்டுருக்கிற இடத்துல எல்லாமே எல்லா சன் டிவியில் அந்த நடத்துகிறாங்க, அந்த எல்லா சேனலும் நடத்துகிறாங்க, நீங்கள் அதை நடத்துங்க, அந்த நிகழ்ச்சி நடத்துங்க, ஒரு டாக் ஷோ நீங்கள் நடத்துங்கன்னு எங்களை கேட்டாங்க. கேட்டப்போ நாங்கள் சொன்னோம், இல்லைம்மா இது எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும், நடத்த முடியாது அப்படின்னு. எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், இல்லைம்மா உன்னால் முடியும்னா பண்ணுன்னு சொன்னாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு முதல் வருஷம் இங்கேருந்து திருப்பூரில் தொடங்கணும். இன்றைக்கி ஐந்து வருஷம் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா அதுக்கு இந்த மக்கள் எனக்கு ஆதரவு அளித்தாங்க. ஆனால் என்னால் வளர்க்கப்பட்ட குழந்தைகள் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அவங்கவுங்களுக்கு என்னென்ன திறமை இருக்கோ அந்த திறமையெல்லாம் கண்டுபிடிச்சி ஒவ்வொரு மேடையிலையுமே ஐநூறு பேர் அறநூறு பேர் வருவாங்க. அதில் எங்களுக்கு எவ்வளோ தேவையோ செலக்ட் பண்ணி கொண்டு வந்து வருஷம் ஒரு தடவை இந்த மாதிரி பரிசீலனை நடத்துகிறோம். ஆனால் இன்றைக்கி வந்தவங்களில் எங்களால் வளர்க்கப்பட்ட வளர்த்திருக்கப்பட்ட பிள்ளைங்க வந்து முந்நூறு குழந்தைங்க இருக்காங்க. அந்த முந்நூறு குழந்தைகளையுமே அவங்கவுங்களுக்கு என்னென்ன துறையில் அவங்களுக்கு திறமை இருக்கோ அந்த துறையிலுக்கெல்லாம் அனுப்பிச்சிருக்கோம். இன்றைக்கி போய் எல்லாருமே இன்றைக்கி எந்த இடத்துல இருந்தாலும் எங்கே இருந்தாலும் வாரத்தில் ஒரு முறை எனக்கு ஃபோன் பண்ணி பேசுவாங்க. அம்மா நீங்கள் அனுப்பிச்சுட்டீங்க, நான் இங்கே இருக்கேன், நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்குறப்ப எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்படி இருக்கிற நான் இன்னும் வந்து என்னால் இந்த நிகழ்ச்சியை இன்னும் என்னால் எத்தனை வருஷத்துக்கு கொண்டு போக முடியுமோ, இன்னும் எத்தனை குழந்தைகள் என்னால் வளர்த்தெடுக்க முடியுமோ, இந்த உலகத்தில் எல்லா திறமைகளும் ஒளிந்திருக்கும். அந்த குழந்தைய போக வழி தெரியாமல் இருந்துச்சு ஒவ்வொரு குழந்தைகளும். இன்றைக்கி ஒரு பையன் இங்கே இந்த பையனில் அஞ்சாவது வருஷம் செலக்ட் ஆகிருக்கான் மணிமாறன் ஒரு பையன். அந்த பையனுக்கு என்னென்னா, எங்கே எனக்கு நல்ல திறமை இருக்குமா, என்னால் எங்கே போனாலும் சரி எதில் போனாலும் ரிஜெக்ட் ஆகி வெளியே வந்துடுவேன், என்னைய தேர்ந்தெடுக்க மாட்டாங்க, நான் வெளியே வந்துடுவேன்னு சொன்னான். என்ன காரணம்னு கேட்பேன். ஆனால் அவனோட பின்தங்கி இருக்கேன், இந்த இடத்துல இருக்கேம்மா, நான் இந்த துறையில் இருக்கேன், நான் இங்கே இருக்கேன், அதனால என்னை சேர்க்க மாட்டேங்கிறாங்க, இப்படிலாம் சொன்ன குழந்தைகளை எல்லாத்தையுமே இன்னைக்கு வெளியில் கொண்டு வந்து என்னால் அவ்வளோ குழந்தைகளை வளர்த்தெடுத்து கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியில் வெற்றியே எனக்கு வந்து என்னென்னா, ஒரு திறமை இருக்கிற பிள்ளைகளை வெளியில் கொண்டு வந்து இன்றைக்கி திறம் வெளியே வந்து இன்றைக்கி எல்லா துறையிலும் வர வச்சுருக்கேன். இது மாதிரி எல்லா எவ்வளோ நாள் என்னால் எவ்வளோ முடியுமோ அதை இன்னும் செய்வேன் என்று சொல்லி எனக்கு இந்த அளவுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும், இந்த மக்களுக்கும், என்னால் வளர்க்குற குழந்தைகளுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.